இயற்கையாகவே நம்ம உடம்பு நம்ம சக்திக்கு தேவைக்கு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விஷயத்தை எரிபொருளாக உபயோகப்படுத்துது. ஒன்று குளுக்கோஸ் எனர்ஜி, அடுத்தது ஃபேட். இந்த குளுக்கோஸையும் இது எனர்ஜிக்கு யூஸ் பண்ணுது, கொழுப்பையும் எனர்ஜிக்கு யூஸ் பண்ணுது. குளுக்கோஸ் அப்படின்ற சர்க்கரை மூலியமாக கிடைக்கிற எனர்ஜி குளுக்கோஸ் எனர்ஜி. அதே கொழுப்பு அப்படின்ற ஃபேட் மூலியமாக கிடைக்கிற எனர்ஜி கீட்டோன் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. கொழுப்பு அதிகமாக சாப்பிட்டா கொழுப்பு சேர்ந்துருமே அப்படின்னா அப்படி இல்லை. கொழுப்புல ட்ரைகிளிசரைடு அப்படின்ற கெட்ட கொழுப்பு கிடையாது. ஏன்னா அது உருவாகிறதுக்கு தேவையான கிளிசரால் 3 பாஸ்பேட் கொழுப்பு உணவுகளில் எதுலையுமே கிடையாது. தானிய உணவுகளில் தான் கிளிசரால் 3 பாஸ்பேட் இருக்குது. அதன் மூலியமாக தான் இந்த கெட்ட கொழுப்பு உருவாகுது. இதையும் நம்ம ஒரு அண்டர்லைன் பண்ணி புரிஞ்சுக்கணும். நம்ம கார்போஹைட்ரேட் அப்படின்ற மாவு சத்தை ரொம்பவும் குறைச்சி அல்லது நிறுத்தி சாப்பிட ஆரம்பித்தாலே கல்லீரல் ட்ரைகிளிசரைடு அப்படின்ற கெட்ட கொழுப்பு உற்பத்தியை வெகுவாக குறைச்சிரும். குளுக்கோஸ் அப்படின்னு சொல்லப்படுற சர்க்கரை, அதாவது மாவு சத்திலிருந்து கிடைக்கிற சர்க்கரை, இது எல்லாமே எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிறத விட கொழுப்புல இருந்து கிடைக்கிற கீட்டோன் எரிபொருள் சக்தியை அதிகமாக நம்ம உடம்புக்கு கொடுக்கும். மாவு பொருள், சர்க்கரை இதெல்லாம் அதிகமாக சாப்பிட்டு குளுக்கோஸா எனர்ஜியாக நம்ம கன்வெர்ட் பண்ணும் பொழுது என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்டபாலிக் டிசார்டர் அப்படின்னு சொல்லப்படுற சர்க்கரை நோய், இதய நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகுது. உடல் எடையை கூட்டி ஒபிசிட்டி அப்படின்ற ஒரு கண்டிஷனுக்கு நம்மளை கொண்டு போகுது. எனர்ஜிக்காக குளுக்கோஸ்லேருந்து செல்வுகள் உருவாக்குற ஏடிபி, அடினோசின் ட்ரைபாஸ்பேட் மூலமாக நமக்கு குறைவான சக்தி தான் கிடைக்குது. குளுக்கோஸ் மூலியமாக கிடைக்கிற இந்த சக்தி சீராக இருக்கிறது இல்லை, ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். அதாவது சஸ்டைண்டாக இருந்தால் தான் நமக்கு தொடர்ந்து சக்தி கிடைக்கும். அது அப்படி இல்லாமல் கொஞ்ச நேரம் சக்தி அதிகமாகவும் ஒரு சில நேரங்களில் ரொம்ப லோவாகவும் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு கிடைக்குது. அதுக்கு காரணம் அது அப்படி சக்தியை ஏற்ற இறக்கமாக தான் கொடுக்குது. அதிகமான மாவு சத்து இன்சுலின் மற்றும் சர்க்கரை அளவுகளை கட்டுப்படுத்துறதே கிடையாது, அதிகம்தான் படுத்துது. அதனால நமக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. தொடர்ந்து மாவு சத்து சாப்பிட்றது நம்ம பசி உணர்வை அதிகரிக்கும், பசியை தூண்டும் ஹார்மோன்களையும் அதிகரிக்கும். அதனால நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்போம். அது தொடர்ந்து மாவு சத்து சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல ஒரு அலர்ச்சி வந்து டயர்டாயிரும். இந்த குளுக்கோஸ் உணவுகள் என்ன பண்ணுது அப்படின்னா, ஆக்சிஜனேற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம உடம்புக்கு சப்போர்ட் பண்ணி அதையும் செய்ய தூண்டுது. உடம்புல கொழுப்பு இருக்கிறத ரொம்பவும் தடுக்குது. மூளையோட செயல்பாடுகளையும் அது ரொம்ப டயர்டாக்குது. ஸோ குளுக்கோஸ் இவ்வளோ பிரச்சனைகளை கொடுக்கறதுனால தான் நம்ம பேலியோ டயட்டில் மாவு சத்தை வெகுவாக குறைங்க அல்ல நிறுத்துங்கன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். இதுவே கொழுப்பு சாப்பிட்டு அதன் மூலியமாக கிடைக்கிற கீட்டோன் எரிபொருள் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெட்டபாலிக் டிசார்டர் அப்படின்ற சர்க்கரை நோய், இதய நோய் இதெல்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை ரொம்பவும் குறைக்குது. உடல் எடையை குறைக்குது. உடல் எடையை அது கூட்டுறது கிடையாது. செல்களுக்கு உண்டான ஏடிபிக்கு அது சக்தியை பன்மடங்கு பெருசாக கொடுக்குது. அதனால நமக்கு எனர்ஜி சஸ்டைண்டாக இருக்குது. ஏற்ற இறக்கம் இல்லாமல் நம்மளுடைய எனர்ஜி எப்பயுமே சஸ்டைண்டாக 24 ஹவர்ஸ் தொடர்ந்து இருக்குது.
இன்சுலின், ரத்த சர்க்கரை இது எல்லாத்தையும் வெகுவாக கட்டுப்படுத்துது கொழுப்பு உணவு. பசி உணர்வை ரொம்பவும் அடக்குது. பசியை தூண்டுற ஹார்மோன்களை அடக்கிட்டு பசியை அடக்குற, அதாவது பசி போதும் சாப்பிட்டது போதும்னு சொல்கிற ஹார்மோன்களை அதிகமாக உருவாக்குது. அதனால நம்ம அடிக்கடி சாப்பிட்றது தடுக்கப்படுது. நம்ம உடம்புக்கு அலர்ச்சி ஏற்படுத்தாமல் நம்மளை ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுக்குது. ஆக்சிஜனேற்றம் அப்படின்ற ஒரு கண்டிஷன் நடக்காமல் பார்த்துக்குது. கொழுப்பு சாப்பிட்றதுனால கொழுப்பு எரியறதை அதிகமாக்குது. அதனால உடல் பருமன் குறையுது. மூளைக்கு எப்பயுமே தொடர்ந்து எனர்ஜி கிடைக்கிறதுனால நம்ம எப்பயுமே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே பிரெயின் ஆக்டிவாகவே இருக்குது. ஸோ கொழுப்பு சாப்பிட்றது அப்படின்றது நம்ம உடம்பை ரொம்ப ஆரோக்கியமாகவும் சீராகவும் வச்சுக்கும் அப்படின்றது பேலியோ உணவு முறையில் தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம்.